அன்பான கைரேகை அபிமான்களே, இன்று மூன்று நான்கு ரகசியத்தை சொல்கிறேன். பொதுவாக இந்த ஆயுள் ரேகை இதை போல் நீண்டு குருவரை நோக்கி போனால் உங்களுடைய அபிலாசைகள் அத்தனை நிறைவேறும், தைரியமாக இருக்கலாம். இரண்டாவது, இந்த விதிரேகையிலிருந்து ஒரு ரேகை நேராக சூரியமேட்டிற்கு போனால் நிச்சயமாக அரசியலிலும் சரி பொது வாழ்விலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நான்காவது, இந்த திருமண ரேகை இவ்வாறு ரெண்டாக பிரிந்தால், பொதுமேட்டில் பிரிந்தால் நீங்கள் திருமண வாழ்வில் சில சிக்கல்கள் வரலாம். ஆகவே உஷாராக நடந்து வாழ்க்கையை செப்பனிடுவது நல்லது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு விரலை இப்படி மடக்கினால் ஒரு செடி போல் தோற்றம் தெரிந்தால் நிச்சயமாக குடும்பம் தழைத்து ஓங்கும். நன்றி, வணக்கம்.